அளவு கடந்த பாசம். புனித தொன் போஸ்கோ தம் இளம் வயதில் ஒரு சிறு பறவையை தம் வீட்டில் அன்புடன் வளர்த்து வந்தார். தம் திறமைகளை பயன்படுத்தி அப்பறவைக்கு விசிலடிக்கவும் பாடல் பாடவும் கற்றுக் கொடுத்தார். அப்பறவையின் மேல் அவர் கொண்ட பாசம் அதிகமாக இருந்ததால் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நிறைய நேரம் அதனுடன் செலவிட்டார். தனது மிகச்சிறந்த பொழுதுபோக்காக அதை கருதினார். ஆனால் சிறுவன் ஜானி போஸ்கோ உலகத்தில் உள்ள அனைத்திற்கும் அழிவு உண்டு என்ற தத்துவத்தை அறிந்திருக்கவில்லை. ஒருநாள் மாலையில் பள்ளியிலிருந்து வீடு திரும்பிய ஜானிக்கு ஓர் அதிர்ச்சி. என்ன அந்த அதிர்ச்சி? அவர் பாசமாய் வளர்த்த கருப்பு நிறப் பறவை தனது வீட்டில் உள்ள பூனையால் கொல்லப்பட்டிருந்தது. அதன் இரத்தக் கரையைக் கண்டு மலைத்துப் போனார் ஜானி போஸ்கோ. இந்நிகழ்வு ஜானி போஸ்கோவின் மனதில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியது. ஏதோ உலகனைத்தையும் இழந்ததைப் போல் உணர்ந்தார். தன் இயல்பு நிலையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு நடந்து கொண்டார். மகிழ்ச்சியை முற்றிலும் தொலைத்தார். அவனுக்கு ஆறுதல் சொல்ல அவனுடைய தாய் அவனுக்காக இன்னொரு பறவையை பெற்றுத் தருவதாகச் சொன்னாள். ஜானி போஸ்கோ, எனக்கு அந்த கருப்பு பறவை மட்டுமே தேவை என்று பதிலளித்தார். ஆனால் சிறிது நாட்களுக்குப் பிறகு அந்நிகழ்வை நினைத்துப் பார்த்து பறவையின் மீது கொண்டிருந்தது அளவுக்கு அதிகமான பாசம்தான் இந்த சோகமான வாழ்வுக்கு காரணம் என்பதை உணர்ந்தார். அந்நொடி முதல் அப்பறவையை மறக்க முடிவு செய்தார். ஒரு சிறு பறவையால் என் வாழ்நாள் முழுவதும் நான் சோகமாக இருக்கக்கூடாது என்று தன் மனதில் சொல்லிக் கொண்டார். வேறு எந்த சிறிய உலகம் சார்ந்த நிகழ்வும் தன் கவனத்தை பங்கிட்டுக் கொள்ளாமல் பார்த்துக் கொண்டார்.